வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எப்பொழுதுமே நம்ம எல்லாரும் ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கிறோம், மூவ் பண்ணுது, டக்குன்னு சோர்வு அடைஞ்சிடும், டக்குன்னு பலவீனம் அடைஞ்சிடும். சில பேர்லாம் அப்படியே வாழ்க்கையில் முடங்கி போயிருக்கிறாங்க. அடுத்து என்ன செய்வதுன்னு தெரியாதபடிக்கு குழம்பி போயிருக்கிறாங்க. இதனால சரீரத்தில் பலவீனங்கள், விரக்திகள், டென்ஷன்கள், எமோஷன்கள், கோபங்கள், எரிச்சல்கள் இதெல்லாமே உண்டாகுது பாருங்க. தனி சில பேர்லாம் தன்னைத்தானே வெறுத்து கொள்ளுது. என்ன ப்ராப்ளம்னா, அவங்க நினைக்கிறாங்க, இன்னைக்கு நான் ஒரு காரியத்தை மூவ் பண்ணுறேன், எனக்கு ரிசல்ட் வரலையே, இன்னைக்கு ஒன்றும் வரலையே, ஒன்றுமே கிடைக்கலையே, ரொம்ப வருஷமா இப்படி தான் இருக்கிறேன், ரொம்ப வருஷமா வாழ்க்கை இப்படி தான் இருக்குது, பிஸ்னஸ், ஊழியங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்கள். எப்பொழுதுமே வாக்குத்தத்தங்கள் கொடுக்கும் பொழுது அது பெற்றுக்கொள்ளும் போது அப்படிதான் இருக்கும். ஆபிரகாமை கூப்பிட்டு அழைத்து சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆனால் ட்ரையாக தான் இருக்கிறாரு. ஆனால் காலங்கள் கடந்து வரும்போது பாருங்க, வானத்து நட்சத்திரத்தை விட என்ன கூடுமானா என்ன முடியாது, அந்த அளவுக்கு இன்னைக்கு சந்ததிகள் பலத்து இருக்குது. அதே மாதிரிதான் வாழ்க்கையில வந்து என்றைக்குமே இன்றைக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். யோசேப்பு ஒன்றுமே இல்லைதான் ஜெயிலில், ஆனால் தேசத்துக்கு அதிபதியா மாத்தினான். காலங்கள் மாறும் பாருங்க. அந்த காலத்தின் மாற்றத்துல என்ன நடக்கும் என்றால் உங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறும். இன்னைக்கு கண்ணால பார்க்காம இருக்கலாம், ஆனா மனசுல நினைங்க, சிந்தையில நினைங்க, எண்ணங்களை கொண்டு வாருங்க. என்ன கொண்டு வர வேண்டும், அந்த வாக்குத்தத்தத்தினுடைய ஒரிஜினலை பாருங்க, அப்படி செயலை பாருங்க, அப்படி ரூபத்தை பாருங்க, பொருளை பாருங்க, அது மாதிரி உங்க வாழ்க்கை இருக்கும். அதனால இன்னைக்கு இருக்கிற நிலையை குறித்து இன்னைக்கு ட்ரையா இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், தோல்வியா இருக்கலாம், பாட்டம் வரைக்கும் வந்திருக்கலாம், கீழே முடிஞ்சு போயிருக்கலாம். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நாளை உங்களுக்கு நட்சத்திரம் ஜொலிப்பது போல வாக்கு தத்தங்கள் உங்களுக்கு பூத்து குலுங்கும். அதன் பிறகு நடப்பது என்னங்க, இந்த உலகத்திலே ஆண்டவர் உங்களை உயர்ந்த நிலையில ஸ்தானத்தில் வைப்பார். அப்படி வைக்கும்போது என்ன நடக்குது, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.